மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கிற பஜனையை போய் பார்ப்போமா? வாங்க போய் பஜனையை போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பஜனை பாருங்கள், எப்படி பனிமூட்டத்தோட அந்த தீப ஒளியோட மக்கள் எல்லோரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அவ்வளோ இருள் சூழ்ந்த ஒரு இடத்துல ஒரு ஒளி மட்டும்தான் இருக்கும். அதுதான் பெருமாள் கருட விளக்கோட தீபம். பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
இப்படி நம்முடைய பஜனை குழுவாக குடும்பத்தினர் மனமகிழ்ந்து நூற்றி ரூபா கொடுத்துருக்காங்க. அவர்களும் அதை சார்ந்த குடும்பத்தாரும் அகிமா மகிமா காமச்சந்திர சொல்லுடைய அசோசியங்களும் தங்கள் செல்வம் பெற்று சிறப்படுவார்கள். எல்லாம் எம்பெருமானை வணங்கி பிரார்த்தனை. கோவிந்தா.
தூயமாய் வந்து நாம் பூமலர் தூவி தொழுது, தூயமாய் வந்து நாம் பூமலர் தூவி தொழுது, போய பிழையோ புதருவான் நின்றனவோ, தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய், தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய், செப்பேலோரெம்பாவாய், செப்பேலோரெம்பாவாய்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
எம்பெருமான் உகந்த பாசுரம் திருப்பாவையிலே வந்து எம்பெருமானுக்கு உகந்த பாசுரம் என்ற சிறப்பை பெறுகின்ற இந்த பாடலிலே நப்பின்னை பிராட்டியை எழுப்புகின்ற.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் பஜனைக்கு போகும்போது அந்த விளக்கை வந்துட்டு எல்லாருமே வழிபடுவாங்க. எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக கவர் பண்ண மாட்டேன் வீடியோவில், அப்படி எடுத்தால் லங் லென்த் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் ஃபுல்லாக நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ பெருமாள் கிட்டேருந்து ராமானுஜருக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. ராமானுஜர் சன்னதியில் வந்துட்டு ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்ததுனால என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. பாருங்கள், உற்சவர் எல்லாருக்குமே வந்துட்டு என்ன மாதிரி அலங்காரம் இப்படிலாம் பார்க்குறதுக்கு வந்துட்டு ரொம்பவே பார்க்குறதுக்கே மனம் குளிர்வாக கண்ணுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். எங்கள் சாமி ஒரே ஒரு ஆளே வந்துட்டு எல்லா அலங்காரமுமே பண்ணுவார். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நான் பார்த்து ரசித்து சந்தோஷப்பட்டதை நீங்கள் எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க.